வாழ்க வளமுடங்க. நான் முழு கேவுரு வச்சு நான் எப்படி இட்லி செய்யலான்னு இட்லி தோசைலாம் அரைச்சி செய்ய போகிறேங்க. நான் வந்து ஏற்கனவே வந்து மாவில் காட்டியிருக்கேன். இப்போ வந்து நான் முழு கேவுரு வச்சு எப்படி இட்லி தோசை செய்யலான்னு. கேவுரு வந்து இந்த கிளாஸால் ஒரு கப்புங்க. இந்த கிளாஸால் ஒரு கப்பு கேவுரு, ஒரு கப்பு அரிசி. புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி இருந்தாலும் போட்டுக்கோங்க, பொன்னி அரிசி இருந்தால் எந்த அரிசி கிடைக்குதோ உங்களுக்கு போட்டுக்கோங்க. ரேஷன் அரிசி இருந்தாலும் ஒரு கப்பு கேவுரு, ஒரு கப்பு அரிசி. இதுக்கு உளுந்து வந்து அரை கப்பு, உளுந்து அரை கப்பு, வெந்தயம் அரை ஸ்பூனு. நான் வந்து தோல் உளுந்து தான் நாங்கள் ஊற வச்சுருக்கேன், அரை கப்பு. நான் வந்து முன்னாடியே மெஷர்மெண்ட்டில் அளந்து போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இட்லிக்கு, தோசைக்கு, குழி பணியாரம் எல்லாத்துக்கும் ஒரே மாவாக வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கேவுருலாம் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள், பசங்களுக்கு உடம்புக்குலாம் நல்லதுங்க. இப்போ நான் அரைச்சிட்டு இது 8 மணி நேரம் புளிக்கணுங்க. இந்த உளுந்தை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்க. இதிலே வெந்தயத்தையும் போட்டாச்சு. இதை பாருங்க, வெந்தயம் அரை கிளாஸ் உளுந்து. இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ இந்த உளுந்து ஓடுது பாருங்க. இப்போ மாவு நல்லா மந்திச்சு வச்சிடலாம். உளுந்து மாவு வச்சுட்டு நம்ம அரிசி இது கேவுரு போட்டுக்கலாம். இப்போ வந்து கேவுரு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கேவுரு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட்டியாக அரைச்சிக்கலாம். உளுந்து மாவும் கட்டியாக இருக்கணும். அரிசி இந்த கேவுரு மாவு அரிசி உளுந்து போட்டுக்கோங்க, அதுவும் கட்டியாக இருக்கணும். தண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா மையவே மையாது. கொஞ்சம் கட்டியாகவே அரைச்சிக்கிங்க. இட்லி வந்து நல்லா ஒரு ஸ்பாஞ்ச் அளவுக்கு வரும். இன்னும் கொஞ்சம் நேரம் மையணுங்க. இப்போ இந்த கேவுரு நல்லா மஞ்சிச்சு பாருங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாவும் உளுந்து மாவும் கேவுரு மாவும் எல்லாம் வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஏற்றது உப்பு, இது கரைச்சி வச்சுக்கலாம். இதுமாதிரி நல்லா கரைச்சிட்டு நம்ம மூடி போட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம இட்லி தோசை எது வேணால் செஞ்சுக்கலாம்.
மூடியை போட்டு வச்சிடலாம். 8 மணி நேரம் புளிச்சிச்சுங்க. இங்கே பாருங்கள், மாவு எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ வந்து இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்களா மாவு. நான் இட்லி பானை வச்சு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லியாக ஊற்றிக்கலாங்க. ஒரு ஒரு குழிலையும் ஒரு ஒரு கரண்டியாக இட்லி ஊற்றிக்கலாம். நல்லா கேவுரு மாவுக்கு கார சட்னி, மல்லாக்கட்டை சட்னி, அதுமாரி இருந்தால் இட்லிக்கு சூப்பராக இருக்கும். நல்லா காரமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வேகத்துக்கு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆகுங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இட்லி பானையில் மாவு மூடினிங்கன்னா வெந்துடும். இப்போ இட்லி வெந்துச்சான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா இட்லி வெந்திருக்கு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு கத்தி கத்தி விட்டு பாருங்கள். ஸ்பூனு இல்லை கத்தி ஒட்டாத வந்தோன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். பாருங்க, ஒட்டவே இல்லை, வெந்துச்சு. நல்லா தண்ணியை தெளிச்சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுன பிறகு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், கேவுரு மாவு இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாகவும் நல்லா இந்த பாருங்கள், நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் இட்லி செய்யலாம். இதே வந்து தோசை, குழி பணியாரம் எல்லாம் செய்யலாங்க. இந்த கேவுரு இட்லி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.